Actor Dhanush அவர்களோட ரெண்டாவது பையன் லிங்கா இன்னைக்கு டென்த் பாஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு டென்த் ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட் ரிலீஸ் ஆகுது. ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸோட பையனுங்க இந்த தடவை டென்த் எழுதியிருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the student தான் நடிகர் தனுஷ் அவர்களோட பையன் லிங்கா. லிங்கா அவர்கள் சென்னையில் உள்ள ஃபேமஸான ஒரு ஸ்கூலில் தான் தன்னோட ஸ்டேட் போர்டு படிச்சிருக்காரு. அண்ட் ரொம்பவே நல்லபடியாக படிக்கிற ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ்லையுமே இவருக்கும் இவங்க அண்ணனுக்கும் அதிகப்படியான ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நிலையில இன்னைக்கு டென்த் ரிசல்ட் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதில் லிங்கா அவர்கள் ரொம்பவே சூப்பரான ஒரு மார்க்கை தான் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி எட்டு மார்க் லிங்கா அவர்கள் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இண்டிவிஜுவலாக பார்க்கணும் அப்படின்னா தமிழில் தொண்ணூற்றி ஆறு எடுத்திருக்காரு, இங்கிலீஷில் நைன்டி ஃபோர் எடுத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மேத்தமேட்டிக்ஸில் நைன்டி த்ரீ எடுத்திருக்காரு, சயின்ஸில் நைன்டி மார்க் எடுத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சோசியல் சயின்ஸில் நைன்டி ஃபோர் எடுத்திருக்காரு. ஓவராலாக டோட்டல் போட்டு பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி அறுபத்தி எட்டு மார்க் வந்திருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நானூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான மார்க். நடிகர் தனுஷ் அவர்களோட பையன் லிங்கா அவர்களோட மார்க் ஷீட் இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்துட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் எல்லாமே தங்களோட வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்களும் தங்களோட வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. லிங்கா அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்கவும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவரை கூப்பிட்டு தன்னோட வீட்டில் தன்னோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவருக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு பொருளும் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் அவர்களோட பேரனும் நடிகர் தனுஷ் அவர்களோட பையனுமான லிங்கா அவர்கள் டென்த்ல ரொம்பவே நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிறது வெளியாகி ரொம்பவே ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. நீங்க லிங்கா அவர்களோட மார்க்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க இயக்குனரும் நடிகருமான சுந்தர்சி அவர்கள் ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல நானும் நடிகர் விவேக் அவர்களும் கிட்டத்தட்ட மூணு நாலு ஆண்டுகள் பேசாமலே இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. நடிகர் சுந்தர்சி அவர்கள் ரீசெண்டா அரண்மனை ஃபோரை இயக்கியிருந்தாரு. அந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகியிருக்கு. அந்த படத்தோட சக்சஸ் மீட்ல ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணாரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, Actor விவேக் ரொம்பவே ஒரு நல்ல நடிகர், அதை தாண்டி ஒரு சிறந்த மனிதர். அவர் வந்து ஒரு நல்ல காமெடியன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு படத்தோட ஸ்லாட்டை சொன்னோம் அப்படின்னா அந்த எங்கெங்க படத்துல வந்து காமெடி வைக்கணும் அப்படிங்கிற சீனை ஒரே நாள் எழுதி முடிச்சிருவாரு. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நடிகர். நானும் அவரும் ஏகப்பட்ட படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்கோம். எங்க கெமிஸ்ட்ரி ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு படம் பண்ணதுக்கப்புறம் எனக்கும் அவருக்கும் கருத்து ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனால ஒரு மூணு நாலு ஆண்டு அவர் கூட பேசாம இருந்தேன். அதுக்கப்புறம் பத்ரி கூட ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தோம். பாதி ஷூட்டிங் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ சந்தானம் பீக்கில் இருந்ததுனால அவரை கூப்பிட்டு நாங்கள் நடிக்க வச்சுட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஒரு டைம் படத்தில் இன்னொரு காமெடியன் இருந்தால் நல்லா இருக்கணும்னு பத்ரி சொன்னார். எனக்கு கூப்பிட தயக்கமாக இருந்துச்சு. ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் பாதி படம் நடந்துட்டு இருக்கப்ப கூப்பிட்டா நல்லா இருக்காது அப்படின்னு. ஆனால் விவேக் சார் எனக்காக எந்த ஒரு விஷயத்தையும் மனசில் வச்சுக்காம வந்து நடிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள பாண்டிங் நல்லா இருந்துச்சு. நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணோம், நல்ல ஹிட் ஆகிருந்துச்சு. அரண்மனை த்ரீல கூட விவேக் சார் நடிச்சிருந்தாரு. கடைசியாக ஒரு டைலாக்லாம் பேசி முடிச்சுட்டு அவர் ரீ ரெக்கார்டிங்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரே ஒரு டைலாக்ல சேஞ்ச் இருக்கு, நான் திங்கக்கிழமை வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் திங்கக்கிழமை அவர் வரவே இல்லை, நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரு. அவர் போனாலும் இப்போவும் எங்கள் கூட நெஞ்சில் இருந்துட்டு தான் இருக்காருன்னு ரொம்பவே சோகமாக ஷேர் பண்ணியிருந்தாரு. இது பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.